தமிழ் சினிமா பிரபலம் ஒருத்தர் இப்போ திடீர்னு காலமாகி இருக்க சம்பவமானது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. யார் அந்த பிரபலம், அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் சுப்பிரமணியபுரம் படத்துல முக்கச்சாமி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு தமிழக ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமானவர் தான் முருகன் அவர்கள். இவர் இன்னும் சில படங்கள்ல நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காரு. நடிகர் முருகன் அவர்களுக்கு இப்போ வயது 78 ஆயிட்டு இருக்க நிலையில இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில அவருக்கு திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமா சிகிச்சை பலனின்றி காலமாகி இருக்கதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்போ வெளியாகி இருக்கு. மேலும் இப்போ நடிகர் முருகன் அவர்களுடைய மறைவு செய்தியை கேள்விப்பட்ட நடிகர் சசிகுமார் அவர்கள் மிகப்பெரிய சோகத்துல இருந்துட்டு இருக்கதாவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பல தமிழ் சினிமா பிரபலங்கள் நடிகர் முருகன் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஆறுதலையும் அனுதாபங்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் கடந்த சில நாட்களாவே பல தமிழ் சினிமா பிரபலங்கள் எதிர்பாராத வகையில காலமாகிட்டு வந்துட்டு இருக்கிறது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை மட்டும்தான் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் பிரபல நடிகரான முருகன் அவர்களுடைய திடீர் மறைவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய சோகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.